முன்னொரு காலத்தில் சண்டிகேஸ்வரர் என்ற சிவபக்தர் இருந்தார். அவர் தினமும் கௌதம முனிவரின் ஆசிரமத்தில் உள்ள பசுக்களை மேய்த்து அவற்றின் பாலைக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவரது பக்தி மிகவும் ஆழமானது. ஒரு நாள் பசுக்களின் கன்றுக்குரிய பாலை சண்டிகேஸ்வரர் அபிஷேகத்திற்கு பயன்படுத்துவதை பார்த்த சில கிராமவாசிகள் முனிவரிடம் சென்று கோள் சொன்னார்கள். இதைக் கேட்டு கோபமடைந்த முனிவர் சண்டிகேஸ்வரர் அபிஷேகம் செய்யும் இடத்திற்கு சென்று ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து கொண்டார். சண்டிகேஸ்வரர் பக்தியுடன் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கும்போது ஆத்திரமடைந்த முனிவர் தன் காலால் அபிஷேக பானையை உதைத்து தள்ளி அபிஷேகத்தை தடுத்தார். தனது சிவபூஜையை கெடுத்தது யாரென்று தெரியாமல் சண்டிகேஸ்வரர் ஆவேசமடைந்தார். திரும்பி பார்த்தபோது அங்கு நின்ற முனிவரை சரியாக பார்க்கவில்லை. சிவ பூஜைக்கு தடை ஏற்படுத்தியவர் யார் என்று பார்க்காமல் அது ஒரு தவறு செய்த நபரென்று எண்ணி அங்கிருந்த கோல் ஒன்றை எடுத்து முனிவரின் காலை வெட்டினார். தன் பக்திக்காக தந்தையையே தண்டித்த சண்டிகேஸ்வரரின் தீராத அன்பை மெச்சிய சிவபெருமான் உடனே தோன்றி, இன்று முதல் நீயே எம் கணங்களுக்கு தலைவனாவாய் என்று வரம் கொடுத்து அவரை சண்டிகேஸ்வரர் என்ற பெயருடன் தனது ஆலயத்தில் இடமளித்தார். பக்திக்கு முன்னால் எந்த உறவும் தடையும் இல்லை என்பதையே இக்கதை விளக்குகிறது.